ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 5 யூஸ்ஃபுல்லான tailoring tips பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் டபுள் லேயர் இருக்க அந்த ஸ்டோன் செயின் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக ரெண்டு ஸ்டோன் மேலேயும் கைடு வந்து இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சென்டரில் இருக்க அந்த கேப்பில் நீடில் வந்து உள்ளே இறங்கி மேலே வந்து நமக்கு லிஃப்ட் ஆகும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக அந்த கேப் வந்து நீடில் வந்து உள்ளே இன்சர்ட் ஆகிற இடத்துக்கு சென்டராக வர மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்டோனுமே கைடு மேலே இருக்கும்போது கைடு வந்து நமக்கு லைட்டாக மேலே தூக்குன மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைக்கும்போது தான் உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஆனால் நீங்கள் ஈக்குவலாக ரெண்டு ஸ்டோனுமே ரெண்டு கைடு மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு கைடுக்கு அடியில் இருக்கிற மாதிரி கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த கேப்பில் கரெக்டாக நீடில் வந்து கீழே லிஃப்ட் ஆகி மேலே வரும். உங்களுக்கு அது ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையில் போட்டு ஸ்டிச் பண்ணுறதை விட இந்த மாதிரி மிஷின்லேயே ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாங்க. டிப்ஸ் நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஹூக் பட்டி வி பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே கரெக்டாக ஃப்ரண்ட்டு ரெண்டையும் ஈவனாக வச்சு ஹைட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒரு சைடில் ஹைட் அதிகமாக இருக்குது அப்படின்னா பட்டி ஜாயின் பண்ண அந்த இடத்துல எவ்வளோ ஹைட் அதிகமாக இருக்கோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா செகண்ட் டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, அந்த சைடில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஈவனாக ஸ்டிச் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் hook dot V dot stitch பண்ணிங்கன்னா ஹைட் வந்து கரெக்டாக இருக்கும். டிப் நம்பர் 3 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிராஸ் பீஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுவோம். அதை எப்படி ஈஸியாக கரெக்டாக அந்த உள்பக்கம் வெளிப்பக்கம் மாறாமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் ஒரு பீஸ் எடுத்து அதை எல் ஷேப்பில் மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு அது மேலே நல்ல பக்கம் நம்ம உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ அதை அப்படியே நல்ல பக்கம் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுட்டு நம்ம மேல் நோக்கி வைக்கக்கூடிய அந்த பீஸில் நல்ல பக்கம் உள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னருக்கு அடிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அந்த பீஸை ரைட் சைடில் எல் ஷேப் வர மாதிரி திருப்பிக்கோங்க. உங்களோட வலது பக்கம் திருப்பிட்டு நம்ம மேல் நோக்கி வைக்கக்கூடிய பீஸை உள் பக்கம் வந்து நல்ல பக்கம் வர மாதிரி வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரெண்டு பக்கமும் ஜாயின் போட்டிருக்க அந்த பகுதி வந்து உள் பக்கமாக நமக்கு கரெக்டாக வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். கார்னர் டு கார்னர் தைக்கும்போது கிராஸ் பீஸ் வந்து நம்ம இழுத்து கொடுத்து தைக்கும்போது உங்களுக்கு ஈவனாக கிடச்சிருங்க. இந்த டிப் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக என்ன நாலாவது டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப் வந்து ஷேப் கரெக்டாக வரவே மாட்டேங்குது அப்படின்றவங்க அளவு ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா 3 அந்த டாட்டுக்கும் இடையில கேப் எவ்வளோ இருக்குதுன்னு மெஷர் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா 3 டாட்க்கும் இடையில 1.5 இன்ச் கேப் வர மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டாட் பிடிக்க ஆரம்பித்து விடுங்க. உங்களோட டாட் ஷேப் வந்து பக்காவாக இருக்குங்க. ஃபஸ்ட் டாட்லேருந்து ரெண்டாவது டாட்டுக்கு 1.5 இன்ச் கேப்பு, ஃபஸ்ட் டாட்லேருந்து மூணாவது டாட்டுக்கும் 1.5 இன்ச்சு கேப் வர மாதிரி பிடிச்சிக்கோங்க. ரொம்ப நெருக்கமாக கேட்குறவங்களுக்கு, ஷார்ப்பாக கேட்குறவங்களுக்கு 1.25 இன்ச்சு கூட வச்சு நீங்கள் டாட் பிடிச்சி விடுங்க. அது வந்து நல்லா இன்னும் ஷார்ப்பாக இருக்கும். ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில ப்ளவுஸுக்கு கொஞ்சம் அளவுகள் மாறும். உங்களோட அளவு ப்ளவுஸில் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போது லாஸ்ட்டாக அஞ்சாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இடுப்புக்கு கீழே நம்ம பேக் சைடில் மடித்து தைக்கிறதுக்கு கிளாத் கொடுத்துருப்போம். அந்த அளவை கீழே லைன் பண்ணிட்டேன். அதுலேருந்து ஃப்ரண்ட் எடுத்து பேக் மேலே வச்சுருக்கேன். அந்த ஃப்ரண்ட் சைடு பட்டியிலேருந்து பேக் சைடில் கீழே எவ்வளோ ஃப்ரண்ட்லேயும் சைட்லேயும் கேப் இருக்கோ அதான் நம்ம பட்டியோட கரெக்டான அளவுங்க. அதுலேருந்து மேலே தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் கீழே மடித்து தைக்கிறதுக்கு லைன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டில் என்ன அளவு எடுத்தோமோ அந்த அளவை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்க போகிறோம். ஊக்குப்பட்டி சைடில் ஹைட்டு எவ்வளோ இருந்ததோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இடுப்பு சைடில் எவ்வளோ அளவு இருந்ததோ அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். சைடில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு டாட்டுக்காக எவ்வளோ மார்க் பண்ணிப்போமோ அந்த லென்த் அளவுக்கு லைன் பண்ணி அதுலேருந்து லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே கொண்டு வந்துடுங்க. மேலே தையலுக்காக கிளாத் விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி பட்டி கட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. பட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் ரவுண்டுக்கு எந்த அளவு கொடுத்துருக்கீங்களோ அந்த அளவு நீளம் 10 இன்ச்சு ஜஸ்ட் ரவுண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அளவு நீளத்தை அப்படியே வச்சுக்கோங்க. அதை விட ஒரு இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா விட்டுட்டு பட்டி கட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வரதை தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டுருங்க.